வணக்கம், welcome to Mr.review channel. இன்றைக்கி நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் மே மாதம் 2021 இயக்குனர் லிங்குசாமி இயக்கத்தில் ஆர்பி சௌத்ரி சார் ப்ரொடக்ஷனில் அப்பாஸ், மம்முட்டி, முரளி, தேவயானி, ரம்பா, ஸ்னேகா மற்றும் சியாம் கணேஷ், டெல்லி கணேஷ் சார் மற்றும் பலர் நடித்து வெளிவந்த ஆனந்தம் அந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த படம் ஒன் ஆஃப் the favourite படம். படத்தோட கதை என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அண்ணன் தம்பி 4 பேர், அவங்களுக்குள்ள நடக்கிற சுவாரஸ்யமான விஷயங்கள் தான். ஒரு ஃபேமிலி ட்ராமாவான படம் தான் இந்த படம். இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான படம். வாங்க இந்த விஷயத்துக்கு படத்தை பற்றி போவோம். இந்த படத்தை ஆரம்பித்து ஒரு 10வது நிமிஷத்துலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா படம் துருவாக வரக்கூடிய நம்ம சியாம் கணேசை அறிமுகப்படுத்துவாங்க. அவர் அறிமுகப்படுத்துகிற சீனை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அது வந்து பார்த்தா 2 கை வர்றது, 2 கால் வர்றது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவர் அறிமுகப்படுத்திட்டு திருட வந்த திருடனுக்கு சாப்பாடு போட்டு உபயோகிக்கிறதுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீட்டுக்கு நீங்கள் ரெண்டகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய டைலாக்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. அடுத்த சீனில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடு இருக்குது, வாசல் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் விளக்கேற்ற பொண்ணு வரலன்னு சொல்லும்போது எங்கள் அண்ணன் என்ன வயசுக்கு வரல அப்படின்னு சொல்லக்கூடிய சீன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா குசுப்பும் தனமான சிரிப்பை வந்து பார்த்தா வர வைக்குங்க. அதுபோக இவரோட அண்ணனுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட் டைம் பொண்ணு பார்க்க போவாங்க. ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் வந்து பார்த்தா பொண்ணு பார்க்க போவாங்க. மம்முட்டி சார் வந்து பார்த்தா பொண்ணு பார்க்க போவாங்க. அந்த பொண்ணு பார்க்க போகிற சீன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும். கூட்டத்தோட சொல்லுவான், மாப்பிள்ளை அங்கே பொண்ணை காட்டுற மாதிரி தெரியல, நீங்களே போய் பார்த்து வந்துடுங்க அப்படி சொல்லக்கூடிய சீன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ யதார்த்தமாக இருக்கும், நேச்சுரலாக தான் இருக்கும். என்ன ஒன்றே ஒன்றா அந்த அப்படிலாம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ண இடம் வந்து பார்த்தா கல்யாணம் நின்று போயிடும். அதுக்கப்புறம் கல்யாண பேச்சு எடுக்கும்போதெல்லாம் நமக்கு வந்து பார்த்துக்கிட்டா நமக்குன்னு சொந்தமாக ஒரு இடம், சொந்தமாக ஒரு வீடு, அது வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு மம்முட்டி சார் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாணமே வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்துருவோம் அப்படி. ஏன்னா அவரோட இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் உள்வாங்கியிருப்பா அப்படி. அது போக கோவிலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தேவையான இன்ட்ரோடக்ஷன் பண்ணுற சீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்க தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு ஏற்ற ஜோடி சோல்மேட் அப்படின்னு இன்ட்ரோடக்ஷன் பண்ணுற சீன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். தூரத்துலேருந்தே பார்த்து பார்த்து சொல்லுவா அப்படி, நீங்கள் எனக்கு பொண்ணு பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு அவரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இந்த ஊர் போய் பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சீன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். முடிஞ்சால் அந்த படத்தை சீனை பாருங்கள், நல்லாவே இருக்கும். அது போக எல்லா படத்துலையும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட் நைட் காட்சிங்கிறது அப்போ ரசிக்கும்படியாக தான் இருக்கும். ரொம்ப அருவருப்பாக இன்றைக்கி வர சீன் அருவருப்பாக முகம் சுளிக்கிற மாதிரி இரட்டையாட்ட வசனங்கள்லாம் இல்லாமல் அது வந்து பார்த்துக்கிட்டா ஒரு மாதிரியாகவே இருக்கும்.
தாழ்பால் போடலை, தாழ்பால் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா அன்றைக்கி வந்து பார்த்தா கூட்டு குடும்பத்தில் பொண்ணுங்க இல்லாத வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க அந்தளவுக்கு யதார்த்தமாக இருந்தாங்க அப்படின்னு அன்றைக்கி இருந்ததை வந்து பார்த்துக்கிட்டுனா பிரதிபலிக்குது. அரிசி மூட்டையை வச்சு வச்சு பார்த்துக்கிட்டா இது கொடுக்குற சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா இருக்கும். பெரியவன் நாங்கள் வெளியே தாப்பா போட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சீன்லாம் பார்த்தீங்கன்னா சிரிப்பலையை உண்டு பண்ணோம். அந்தளவுக்கு அந்த சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா நேச்சுரலாகவும் இருக்கும், இதாகவும் இருக்கும். அப்புறம் ஒரு சீன் வரும். ஒரு 2 சீன் கழித்து நம்ம அப்பாஸ் வந்து பார்த்துக்கிட்டா குடிச்சு வருவா. அப்படி எந்த வீட்டில் வந்து பார்த்துக்கிட்டா குடிச்சு வந்தவனுக்கு உட்கார வச்சு சோறு போட்டு அட்வைஸ் பண்ணுற சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா மனசு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஓடும். என்னடா அது எப்படிலாம் நமக்கு இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு நினைக்க தோணும். இன்றைக்கி இருக்க பசங்க வந்து பார்த்தா அது யாரையும் மதிக்கிறது இல்லை, அது ஊருக்கே தெரிஞ்சால் சரக்கு அடிக்கிறாங்க. பட் ஆனால் அப்போ வந்து பார்த்துக்கிட்டுனா 7 மணிக்கு சரக்கு அடித்தா 11 மணிக்கு தான் சாப்பிட்டாகணும், இப்போதையும் சாப்பிடாம நேரத்துக்கு ஆகிறது, உங்களோட தூக்கத்தையும் கெடுத்து மற்றவங்களோட நிம்மதியும் கெடுக்கிறீங்க அப்படின்னு வந்து பார்த்தா சொல்லக்கூடிய சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா அவ்வளோ இதாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே அவருக்குன்னு ஒரு இது வந்து பார்த்துக்கிட்டுனா நம்ம சினேகா தான் பார்த்துக்கிட்டா அவருக்குன்னு ஒரு சோல்மேட்டாக காட்டுவாங்க. எனக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா இதாக தான் தெரிஞ்சு, மேற்பை மாதிரி தெரிஞ்சிச்சு, வேறு எதுவும் சொல்ல தோணலை. முரளிக்கு வந்து பார்த்துக்கிட்டுனா பொண்ணு பார்க்குற சீன், பொண்ணு பார்க்குற சீனில் பொண்ணுக்கு பார்க்க வர சீன், அதாவது மாப்பிள்ளை பார்க்க வர சீன். அப்போ வந்து பார்த்துக்கிட்டுனா ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டுனா ஒரு மம்முட்டி சாருக்கு பார்த்த பொண்ணோட தங்கச்சியாக வந்து பார்த்துக்கிட்டுனா ஒரு கட்டிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்துக்கிட்டுனா சம்மதம்னு சொல்லாமல் காஃபி குடிங்க அப்படின்னு சொல்கிறதே வந்து பார்த்துக்கிட்டுனா சம்மதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் போல். காஃபி குடிங்க சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா சம்மதமான சீனை எடுத்துக்கிட்டு நடிச்சிருப்பார். அந்த சீன் வந்து பார்த்தா அருமையாக இருக்கும். வேறு அதுக்கு போக அப்பாஸ்க்கு வந்து பார்த்துக்கிட்டுனா வேலை கிடச்சி டெல்லிக்கு போயிட்டு டெல்லியிலேருந்து பார்த்துக்கிட்டுனா ஃபோன் பண்ணுவா. அப்படி அப்போ அவங்க அம்மா அப்பா கூட பேசுகிற சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா அவ்வளோ யதார்த்தமாக இருக்கும், அவ்வளோ நேச்சுரலாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம மனசெல்லாம் பார்த்துக்கிட்டா கட்டி போகிற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் அப்படிதானே இருந்துச்சுங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ காலு ஆடியோ காலு அப்படின்னு ஃபோனில் டெக்னாலஜி டெவலப் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தா பேசிக்கிட்டு இருக்கோம். டெக்னாலஜி இல்லாத காலத்தில் ஒருத்தன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு அவங்க வீட்டுக்கு பேசும்போது எந்த அளவுக்கு எமோஷனாக ஃபீல் பண்ணுறான், எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா எமோஷனலாக இருக்கான் அப்படின்னு அந்த ஒரு ஃபோன் காலே வந்து பார்த்துக்கிட்டா தெரியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா அருமையாக இருக்குது அந்த சீன்லாம் வந்து பார்த்துக்கிட்டா. அது போக ஒரு கவிதை சீன் வரும். நம்ம சியாம் கணேஷ் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு கடையில் நின்றுட்டு வந்து கவிதை சொல்லுவா. அப்படி அந்த சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா இன்றைக்கி வரைக்கும் கல்ட்டு கிளாசிக், அவ்வளோ அருமையாக இருக்கும். சிரித்து சிரித்து வந்து பார்த்துக்கிட்டுனா சூப்பராக இருக்கும். அந்த சீன்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
எல்லாத்துக்கும் மேலே நம்ம டெல்லி கணேஷ் சார் வந்து பார்த்தா ஒரு டைலாக் சொல்லுவா அப்படி. எல்லாருமே வந்து பார்த்தா அவரை ஓட்டவாயன் ஓட்டவாயன்னு சொல்லுவாங்க. அவரை ஓட்டவாயன் ஓட்டவாயன் சொல்கிறதுக்கு ஒரு டைலாக் சொல்லுவா அப்படி. மனுஷனா வாய் விட்டு பேசணும், மனசு விட்டு சிரிக்கணும். அப்படி இருந்தால் தான் மனுஷன், இல்லைன்னா அவன் வந்து பார்த்துக்கிட்டான் ஜடம். நம்ம எல்லோரும் மனுஷங்க தான் இப்போ. அதனால் எல்லோரும் மனசை தோன்றதை படுங்க, மனசை தோன்றதை பேசுங்க அப்படின்னு சொல்லுவார். அதெல்லாம் பார்த்துக்கிட்டா நல்லா இருக்குங்க. அந்த சீன்லாம் பார்த்துக்கிட்டா யதார்த்தமாக இருக்கும். புரிஞ்சவங்களுக்கு அந்த இது சீன் வந்து பார்த்தீங்கன்னா புரியும். இது போக எல்லாத்துக்கும் மேலே படத்தில் வந்து பார்த்துக்கிட்டா ஒரே ஒரு சண்டை காட்சி தான். இன்டர்வலுக்கு அப்புறம் ப்ரீ கிளைமேக்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சண்டை காட்சி தான் வரும். அந்த ஒரு சண்டை காட்சி தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது படத்தில். எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர்த்துக்கு கல்யாணம் மாதிரி காட்டுவாங்க. மம்முட்டி சார், முரளி, அப்பாஸ், இந்த 3 பேர்த்துக்கு கல்யாணம் மாதிரி காட்டுவாங்க. இந்த 3 பேர்த்துக்குமே வந்து பார்த்துக்கிட்டா வரக்கூடிய பாட்டு வந்து பார்த்தா கல்யாண பாட்டு பார்த்தா ஒரே ஒரு பாட்டு தான். அது ஒரு பாட்டை வச்சு வந்து பார்த்தா கல்யாணத்தை இது ஃபுல்லாக முடிச்சிடுவாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டா இசை வந்து பார்த்துக்கிட்டா எஸ்.ஏ. ராஜ்குமார் சார் பண்ணியிருப்பா. அப்படி பல்லாங்க அந்த ஒரு ரூபா காசை வச்சுன்னு பார்த்துக்கிட்டா அந்த பாட்டெலாம் பார்த்துக்கிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். பல்லாங்குழியில் உன்னை பார்த்துனா ஒட்டை நானேன்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டெலாம் பார்த்தா அருமையாக இருக்கும். பின்னணி இசையும் பார்த்துக்கிட்டா படத்துக்கு ஆக்டாக இருக்கும், அச்சிதமாக இருக்கும். படத்தோட டியூரேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2.44 நிமிஷம். கொஞ்சம் பெரிய படம் தான். ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு இந்த படம் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி இருக்க 2 கிட்ஸ்லாம் பார்த்துக்கிட்டா ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் அன்றைக்கி இருக்க 90s கிட்ஸுக்கு இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு தூக்கி வச்சு கொண்டாடின படம். டைம் இருந்தால் இந்த படத்தை நீங்கள் யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது, பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் மேலே இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதி தெரியப்படுத்த அனுப்புங்க. இதே மாதிரி வேறு என்ன படத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த படத்தை நான் முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். Thank you.